தம்பி தமிழ் அருள்செல்வன் வந்து எனக்கு வந்து இன்னொரு உண்மையாகவே தம்பி தான். எப்போவுமே நான் அண்ணான் தான் கூப்பிடுவேன். நானும் வந்து உங்கள் இதை கொடுங்க, பர்த் சர்டிஃபிகேட் கொடுங்க, யார் அண்ணன் தம்பின்றதெல்லாம் சில விஷயத்தை நம்ம பார்க்குறதே இல்லை. அவ்வளோ நெருக்கமாக நாங்கள் வந்து பல விஷயங்கள், பல செய்திகள், பல விஷயங்களை பேசியிருக்கோம். இந்த புத்தகத்தை தம்பி வெளியிட்ட பிறகு என்னிடம் கொண்டு வந்து கொடுத்த போது நான் சொன்னேன், இந்த ஆசைத்தம்பி அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் வந்து எனக்கு தெரிந்து என்னுடைய சிறு வயதில் ஒரு முக்கியமான தலைவரை நான் பார்த்த கொஞ்ச நாள்லேயே இறந்து போனதுன்னா அப்படிதான். ஏன்னா அந்த இறப்போடு தான் நம்ம நிறைய அசோசியேட் பண்ணிப்போம். பெரியார் திடலிலே அவருடைய உரை கேட்ட கொஞ்ச நாள்லேயே வந்து அவர் இறந்து போயிட்டார். அதாவது ஏதோ போட்டில் போகும்போது இறந்துட்டார், இது ரத்த குழாய் வெடித்து இறந்தார் அப்படிங்கிறது நான் ஒரு 12-13 வயசுக்குள்ளே தான் இருக்கும் எனக்கு. என்னால் அந்த அந்த பாதிப்பு, அவருடைய குரல், அவருடைய அந்த அந்த ஓங்கி ஒலித்த அந்த உற்சாக குரல் இல்லை அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கிறதுக்கே பல நாள் ஆகியது. அப்படிப்பட்ட ஆசை தம்பி அவர்கள், வாலிப பெரியார் ஏவிபி ஆசை தம்பியை பற்றி தம்பி புத்தகம் கொண்டு வந்திருக்கிறத கொடுக்கும்போது உள்ளபடியே மகிழ்ச்சி அடைந்தேன். அப்புறம் அவர்கிட்ட சொன்ன அருள்செல்வன், இந்த புத்தகத்தை நான் மட்டும் செய்கிறது முறையாகாது. ஏன்னா இது வந்து இந்த இயக்கத்தோடு இருக்கிற, இணைந்து இருக்கின்ற, இதில் ஊறி திளைத்தவர்கள் யாராவது இந்த புத்தகத்தை செய்தால்தான் நாம் ஏவிபி ஆசை தம்பிக்கு வந்து we can do justice for him. என்னைய மாதிரி ஆட்கள் இந்த நூலை தான் திறனாய்வு செய்ய முடியுமே தவிர அதற்குள் உணர்வு பூர்வமாக யாராவது செல்ல வேண்டும் அப்படின்னா, ஆனால் நீங்களே சொல்லுங்கன்னாரு. நான் சொன்னேன், சுபவீ கிட்ட கேட்கலாம், எனக்கு நல்ல நண்பர், நான் வேணால் சுபவியை கேட்டு நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க நான் சொல்லட்டுமான்னு உடனே ஒரு சாதாரணமாக பேசினாலே அடித்தொண்டையிலேருந்து கத்துவார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு என்னென்ன என்ன உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சது அவர் தானா, நீங்கள் போய் எனக்கு திரும்ப அவரை கூட்டிகிட்டு போக போகிறீங்களா அப்படின்னாரு. அது எப்பப்பா அப்படின்னா, உங்களுக்கு நினைவு இல்லையா, என்னுடைய மகளுடைய வந்து எத்திராஜ் கல்லூரி சீட்டுக்கு உங்ககிட்ட தான் அவர் அனுப்பி வச்சாரா? உண்மையிலே மறந்த தம்பி, வயசாயிடுச்சுங்கிறத திரும்பவும் நீ இப்படி நினைவுபடுத்திட்ட அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இதை எடுத்துக்கிட்டோம். இப்போ சுபவீ அண்ணனோட அண்ணன், நான் வந்து அண்ணனே அழைத்ததுனால அப்படியே சொல்கிறேன், சுபவீ அண்ணனோட இது நான் வந்து மூன்றாவது புத்தக திறனாய்வு. முதல் முதல்ல வந்து ஒரு 12-13 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். மதுராந்தகத்தில் என்னுடைய இனிய நண்பர், காலம் சென்ற ரோட்டரி நண்பர் அரங்கநாதன் அவருடைய கவிதை புத்தகங்களை வெளியிடுவதற்காக அவர் வந்து அழைத்திருந்தார். அண்ணன் திருமா அவர்களையும், தொல் திருமா அவர்களையும், சுபவீ அவர்களும் எல்லாம் அழைச்சிருந்தார். நீங்களும் வாங்க கூட, ரோட்டரியில் இருக்கிறீங்க அப்படின்னா. நான் என்ன எதுக்காக நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா, சுபவீ அண்ணா எப்படி வரப்போகிறாங்கன்னு கேட்டேன். இல்லைன்னா நான் தான் அதாவது அரேஞ்ச் பண்ணணும்னாரு. நீங்கள் மறந்துடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் பயணம் அப்படிங்கிறது என்னையை பொறுத்தவரை ஒரு பல்கலைக்கழகத்தில் போய் உட்கார்ந்து படிக்கிற மாதிரி ஒரு 100 புத்தகங்கள் வாசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இருந்தாலும் முதன் முறையாக ஒரு புத்தகத்தை நம்ம திறனாய்வு, அதுவும் யார் முன்னால் பண்ண போகிறோம். அதனால் நானும் உட்காந்து ராத்திரியும் பகலும் உட்காந்து அந்த கவிதைகள் நமக்கு தெரியாது. இன்றைக்கும் உங்களுக்கு தெரியும், கவிதைகள் வந்து நமக்கு ரொம்ப தூரம்.
அதனால் அந்த கவிதைகளும் வந்து ரொம்ப கடுந்தமிழில் கொடுந்தமிழில் கரடுமுறையாக எழுதியிருக்கிறார். அதெல்லாம் உட்கார்ந்து படித்து இது எதனா ஒரு 10-12 கவிதைகளை எடுத்து நம்ம கொடுத்துருக்குற ஒரு 15 நிமிஷத்தில் பேசிடுவோம் அப்படின்ட்டு வந்துட்டோம். காரில் பேசிக்கிட்டே போகிறோம். அண்ணன் நிறைய தகவல்கள் சொல்கிறாரு. எனக்கு வந்து வருத்தம் என்னன்னா, என்னடா மதுராந்தகம் இன்றைக்கி இவ்வளோ சீக்கிரம் வந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கும்போது மெதுவாக திரும்பி கேட்டார், ஆமாம் அந்த புத்தகம் என்ன புத்தகம் அப்படின்னாரு அண்ணன். என்னண்ணே என்ன? இல்லை நாங்கள் புத்தகமே அனுப்பவே இல்லையே அப்படின்னாரு. உடனே நான் சொன்னேன், என்கிட்ட இருக்குண்ணே அப்படின்னா, பின்னால் சீட்டில் இருக்குண்ணே, கொஞ்சம் கொடுங்கன்னாரு. சரி வண்டியை கொஞ்சம் ஓரமாக நிறுத்தி அந்த புத்தகத்தை எடுத்து கொடுத்தேன். நான் பார்த்துக்கிட்டு இருந்த புத்தகம் என்னென்னா, நான் அதை எந்தெந்த கவிதைகளெல்லாம் சொல்ல போகிறேன்ட்டுலாம் அவரை குறித்து வச்சுருந்தேன். இவர் வேறு அதெல்லாம் பார்த்துட்டாருன்னா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு தயக்கம். ஒரு 5 நிமிடம் தான் பார்த்துருப்பாருங்க. இப்படி இப்படி புரட்டிட்டு சரி ஒளிவண்ணன் அப்படின்னு பேச ஆரம்பித்தார். எனக்கு என்ன வருத்தம்னா, இவருக்கு அந்த புக்கு பிடிக்கல போல இருக்குது, புத்தகமே இவருக்கு பிடிக்கல போல இருக்குது, நம்ம வேற அவர்கிட்ட வந்து சுபவீ அண்ணன் வராங்கன்னு சொல்லிட்டு இவர் பிடிக்காம இந்த புத்தகத்தை பற்றி என்ன பேச போகிறாரு அப்படின்னு போயிட்டோம். அங்கே போனோடனே இதே மாதிரி தான் முதல்ல என்னையும் பேச சொன்னாங்க. நான் பேசி முடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டேன். நம்ம நல்லா பேசிட்டோம் அப்படின்னு ஒரு அந்த நினைப்பு இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப ஆபத்தானது. அப்புறம் அண்ணன் போய் பேசுகிறாருங்க. ஒரு அரை மணி நேரம் மொத்தமே வந்து ஒரு 3 கவிதைகள் தான் எடுத்துக்கிட்டு அந்த 3 கவிதையுடைய நீள அகலங்களுக்கு உள்ளப்பட்டு போகாமல் அதை ஒட்டிய மற்றவைகள் செய்திகளையும் சங்க இலக்கியத்தில் அது எப்படி சொல்லியிருக்குன்னு சொல்லி பூரிப்படைய வைத்த போது தான் நினைத்தேன், டே எல்கேஜி நீ எங்க, அது யூனிவர்சிட்டி அப்படின்னு. அதனால்தான் அவர் பேராசிரியர். ஆனால் பேராசிரியராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ஒரு பெரும் மாணவராக இருந்தால் தான் பேராசிரியராக இருக்க முடியும். இல்லை என்றால் வெற்று டைட்டில் ஆகிவிடும். அந்த வகையில் அவர் தொடர்ந்து வாசிக்கக்கூடியவர். ஒரு நிமிட செய்தி நீங்கள் எத்தனை பேர் கேட்கிறீர்கள் என்று தெரியவில்லை. எவ்வளவு அது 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 என்னை கேட்டால் திருக்குறள் மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். அவ்வளோ பெரிய செய்தியை சுருக்கி சொல்வார். அது மட்டும் இல்லை, பண்போடு நம்ம வந்து நம்மக்கிட்ட அந்த பண்பு இல்லை. அண்ணன் படித்து அது நல்லா இருக்குன்னு கூட பதில் மெசேஜ் போடுறதில்லை. ஆனாலும் அவர் வந்து இன்று நான் ஊரில் இல்லை, ஆகவே இந்த செய்தி இன்று வராது அப்படின்னு போடும்போது நமக்கு வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். சரி, மூன்றாவதாக வந்து நாங்கள் இரண்டாவதாக வந்து வால்காவிலிருந்து கங்கை வரைன்னு ஒரு புத்தகத்தை வந்து நீங்கள் பண்ணணும் திறனாய்வு. அப்போ வந்து அது ஒரு ஜூம் காலம். அந்த ஜூம் காலத்தில் வந்து பண்ண தொடங்கினாங்க. இந்த தடவை நம்ம வந்து போன தடவை விட்டதை பிடிக்கணும்னு சொல்லி நிறைய வந்து எடுத்து செய்திகளெல்லாம் தொகுத்து கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிடங்கள் அந்த வால்காவிலிருந்து கங்கை வரை வந்து தொடக்கத்திலிருந்து எவ்வளோ முடியுமோ அதிகமாக சொல்லி முடிச்சிட்ட பிறகு நிகழ்ச்சிக்கு அப்புறம் அண்ணன் தான் பேசினாங்க. பேசிட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே நிகழ்ச்சி முடிந்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. என்னண்ணா நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னு திரும்ப அவருக்கு அழைச்ச போது, இல்லை நிகழ்ச்சி 1 மணி நேரம் தான், அது உங்களுக்கு எனக்கு பாதி பாதி கொடுத்துருந்தாங்க, நீங்கள் நல்லா பண்ணீங்க பெரும் பகுதி.
அந்த குறை. இப்போ வந்து அருள்செல்வன் வந்து நேற்று அருள்செல்வனுக்கு காலில் ஒரு கட்டு. நான் அப்போவே சொன்னேன் வீல் சேரில் வாயா அப்படின்னு. ஏன்னா வீல் சேரில் வந்தால் இது பார்த்தா கூடுதலாக புத்தகம் வாங்குவாங்க. அப்புறம் எவ்வளோ ஒரு எழுத்தாளர் வந்து கால் கட்டாக இருந்தால் கூட கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாரு, அவருக்காக ஐயோ பாவம் ஆஸ்பத்திரி செலவுக்காக அது இன்னும் கூட கையிலேருந்து பிரிக்காமே வந்திருக்கிறாரு, அதனால் வாங்குவாங்க அப்படின்போது ஆமாம் சொல்கிறது. அப்போது அருள்செல்வன் வந்து கேட்டார், அண்ணா நீங்கள் நாளைக்கு அண்ணன் நான் சொன்னேன் அண்ணன் பேசட்டும், ஏன்னா இந்த புத்தகம் நம்ம அவர் தான் தகுதியானவர், நான் என்னால் முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு விட்டுறேன், ஒரு இன்ட்ரோ மாதிரி வச்சுருவோம், நேரத்துக்கு மட்டும் ஆரம்பிச்சிருங்க அருள்செல்வன் அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. இல்லை பிரச்சனைனா வேடியப்பன் இருக்கிறாரு பிரச்சனை அப்படின்னா. ஆனால் அதாவது நேரத்துக்கு ஆரம்பிக்கிறதுல. ஏன்னா ஒருத்தர் என்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் போன வாரம் உன்னை நம்பி தான் டிஸ்கவரிக்கு வந்தேன், ஆனால் நீங்கள் ஒரு மணி நேரம் லேட்டாக ஆரம்பிச்சதுனால எனக்கு ரொம்ப தாமதமாயிடுச்சு அப்படின்னாங்க. இல்லை இல்லை தம்பிக்கு தெரியும், வாருங்கள் படிப்போம் நிகழ்ச்சி 6 மணினா 6 மணிக்கு கிளம்பிடுவாங்க அப்படின்னு. அருள்செல்வன் வந்து இங்கே குறிப்பிடப்பட வேண்டியவர். எனக்கு வந்து என்னிடம் மட்டும் அதிகாரம் இருந்தால் அருள்செல்வனை நாளையிலிருந்து வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். You are dismissed அப்படின்னு சொல்லுவேன். உனக்கு வேண்டிய எல்லா வசதிகளும் உன்னுடைய மீதி நாட்களுக்கான இருப்புகளுக்கு நான் எல்லாம் கொடுத்து விடுகிறேன், உன்னுடைய ஒரே பணி ஆராய்ச்சி செய் அப்படின்றதான் சொல்லுவேன். ஏன்னா ஆராய்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிக முக்கியங்க. ஆராய்ச்சிங்கிறது இங்கே வாட்ஸ்அப்போட நிறுத்திக்கிறாங்க. பெரிய பெரிய ஆட்கள் கூட பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து செய்தியை வச்சே வந்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு பத்திரிகை கூட பார்த்தீங்கன்னா அருவருப்பாக இருக்குது. இப்போ மன்னிச்சுக்கணும், பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. என்னன்னா ஒரு செய்தியை சரியாக கூட உள்வாங்கி அதை சரி பார்க்காம அவசர அவசரமாக அதை போட, அதுக்கு பின்னால் 1000 பேர் அதுக்குள்ள கண்டென்ட்டை போடும்போது அது சில நேரங்களில் சாலையாக சந்தான வித்தியாசம் தெரியாமல் ஒரு மணி நேரம் தமிழ்நாடு முழுக்க வந்து கொந்தளிக்குது. அப்போது ஆராய்ச்சி மனப்பான்மைங்கிறது இன்னைக்கு இல்லை. சமீபத்தில் தான் நான் PhD முடித்தேன், லாஸ்ட் இயர் மார்ச் 24, 2024. கிட்டத்தட்ட நான் எப்போவுமே வந்து எல்லாமே வந்து 2 மாதத்தில் எல்லாரும் 4 வாரத்தில் கார் கற்றுக்கிட்டாங்கன்னா நான் 2 மாதம் கார் கற்றுக்கிட்டேன். எதையுமே கொஞ்சம் தள்ளி நிதானமாக தான் செய்வேன். 5-6 ஆண்டுகளில் செய்ய வேண்டியது நான் 7 ஆண்டுகளில் செஞ்சேன். ஆனால் அதில் கற்றுக்கிட்ட அனுபவம் வந்து நிறைய விஷயம். என்னென்னா ஆராய்ச்சிங்கிறது வேற. ஒரு வருடம் எனக்கும் என்னுடைய கைடுக்குமே வந்து போராட்டம். அவரை வந்து ஏற்றுக்கவே தயாராக இல்லை. அவர் திரும்ப திரும்ப சொன்னதுன்னா, ஒளி நீங்கள் கட்டுரை எழுதலை, பேப்பரில் கட்டுரை எழுதுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து எழுதுறீங்க, இப்படி இருக்கு உங்கள் கட்டுரை, எங்கேயோ போகுது, அவர் சொன்னார் இவர் சொன்னார், இங்கே கேட்டால் அங்கே கேட்டால் உங்கள் அறிவெல்லாம் இல்லை. ஆராய்ச்சிங்கிறது இப்படி உள்ளே வரணும். ஒரே ஒரு கருத்தை எடுத்து அந்த கருத்தை மையப்படுத்தி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ஆதாரம் கொடுத்தால்தான் அது வரும் அப்படின்னாங்க. நம்முடைய தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு போகக்கூடிய புத்தகங்களில் உள்ள பெரிய குறைபாடுன்னா அந்த புத்தகங்களை எங்கேயுமே ரெஃபரன்ஸே இருக்காது.
எதுக்குமே ரெஃபரன்ஸ் இருக்காது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடியிலிருந்து இன்ன வரைக்கும் நம்ம வந்து நிறைய ஸ்லோகன்ஸ் அண்ட் முழக்கங்கள் தான் இருக்குமே தவிர எங்கேயாவது அதுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ். அதை நாங்கள் வந்து சமீபத்தில் வந்து பார்த்தோம். நம்ம பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியில கூட அதை வந்து குறிப்பிடணும்னு சொன்னார். பிறகு வந்து அந்த புத்தகத்தை வியப்புரைன்னு நம்மளுடைய ஆருயிர் இளவல் வந்து ஆலடி எழில்வாணன் அவர்கள் அந்த புத்தகத்தை கன்சைஸ் பண்ணி சின்னதாக எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு கொண்டு வந்தபோது ஒரு வருட உழைப்புக்கு பிறகு பாலகிருஷ்ணன் ஐயா சொன்னாங்க, இந்த புத்தகம் வந்து பண்ண முடியாது அப்படின்னாரு. ஏன்னா இதில் நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து அப்படியே கண்டதும் கேட்டதும் எழுதிருக்கீங்க தவிர நீங்கள் அந்த மூல புத்தகத்துக்கு வந்து பெரும் அநீதி செய்து விடுவீர்கள் அப்படின்னாரு. உட்கார்ந்து திரும்பவும் வந்து அதை நுணுக்கமாக ஆய்ந்து ஆராய்ந்து செய்த போது தான் வந்தது. தம்பி அருள்செல்வன் வந்து நான் இன்னைக்கு நேற்று இல்லை, அவர் பல ஆண்டுகளாக நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எந்த ஒரு விஷயத்தையுமே மேம்போக்காக செய்யக்கூடியவர் அல்ல. அவர் வீட்டுக்கு போயிருக்கிறவங்களுக்குலாம் அந்த அனுபவம் இருக்கும். அவர் வீட்டில் வந்து 2வது மாடி ஒரு நூலகம் வச்சிருப்பார். அவ்வளோ புத்தகங்கள். நாங்கள் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டோம், நானும் இணையரும். 11 மணிக்கு ஆரம்பித்து காமிச்சிக்கிட்டே இருக்காரு. எனக்கு 1 மணி ஆகிட்டா வந்து எல்லாம் மறந்துடும், பசி தவிர. பசிக்குது அப்படிங்கிற, இருங்க இன்னும் கொஞ்சம் இருக்குது, புக்கெல்லாம் எடுக்கிறேன்னு பெட்டிகளை திறந்து புத்தகங்களை எடுத்து அந்த தூசியில் அவரு தும்மி நான் தும்மி நான் எழுது அவர் எழுது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இன்றைக்கி என்ன நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு நினைவில்லை. ஆனால் அவர் காண்பித்த அந்த புத்தகங்களையா பார்க்கும்போது கண்ணில் தண்ணி வந்தது. எப்படி வந்து சேகரித்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து வந்து சேகரித்து வைத்தவர். வெறும் உவே சாமிநாத ஐயர்கள் மட்டும் வந்து சுவடிகளை தேடி செல்லவில்லை. எத்தனையோ எத்தனையோ கண்ணுக்கு தெரியாத அருள் செல்வன்கள் போன்றவர்கள் தான் செஞ்சிருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை. அதனால 8500, நான் பார்க்கும்போது 7300ன்னு சொன்னீங்க. இப்போ 8500 புத்தகங்கள் சேர்ந்துருக்கு. இவர் வந்து அதாவது அப்படி புத்தகங்கள் இருந்தால் மட்டும்தான் ஆய்வுகள் செய்ய முடியும். ஆய்வுகளோடு வருகின்ற எல்லா புத்தகங்களும் வந்து உலக அரங்கிற்கு போக முடியும். அந்த வகையில் இந்த புத்தகத்துக்காக பல வகையில் மெனக்கெட்டிருக்கிறார் அவர். வந்து அதுக்காகவே தனியாக ஒரு நிகழ்ச்சி இன்று இல்லை, இந்த புத்தகத்துக்காக என்ன the making of this book அப்படிங்கிறதே கொண்டு வரலாம். அவ்வளோ ஆய்வு, அதை தாண்டி தாண்டி இவர் சொன்னார் அவர் சொன்னார் போய் கொண்டு வந்து பதிய வைக்கிறார். சரி, இந்த காலகட்டத்தில் எதற்கு இப்படி ஒரு புத்தகம்? வாலிப பெரியார் ஏவிபி ஆசைத்தம்பி. நாம் வரலாறை தெரிந்து என்ன ஆகப் போகிறது? எனக்கு என்னுடைய தாத்தாவின் பெயர் தெரியும், தாத்தாவுக்கு முன்னால் இருந்த தாத்தாவின் பெயர் ஓரளவுக்கு தெரியும். அதற்கு முன்னால் எனக்கு எந்த வரலாறும் தெரியவில்லை. இதனால் ஒன்றும் நான் கெட்டு போய்விடப் போவதில்லை. என்னுடைய நாட்டின் வரலாற்று தெரிந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறது தான் இயல்பான மக்களுடைய கேள்வி. ஆனால் ஒரு வரலாறு மிக மிக முக்கியமான ஒன்று. ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு வரலாறு தான் நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகிறது. நாம் அங்கிருந்து இப்பொழுது எப்படி வந்திருக்கிறோம் என்று நம்மை இன்னும் அதை அறிவுறுத்துகிறது.
நாம் இப்போது எங்கே இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள அது நமக்கு உதவி செய்கிறது. இதன் மூலமாக, இதுதான் மிக முக்கியம், இதன் மூலமாக நாம் அடுத்து எங்கே செல்ல வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கிறது. அதை நோக்கி பயணிப்பதற்கும் வரலாறு சொல்லுகிறது. அந்த வகையிலே வந்து ஆசைத்தம்பி அவர்களை பற்றிய இந்த நூல் வந்து அனைவரும் வந்து படிக்க வேண்டிய ஒரு நூல். இவருடைய ஆசைத்தம்பி வந்து நான் வந்து வியந்து வியந்து பாராட்டுகிறேன். அதாவது பல விஷயங்கள்ல நம்ம வந்து இந்த நூலில் வந்து பல செய்திகள், இது வந்து 3 தொகுதிகளாக கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒன்று வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு என்று சொல்லலாம். அதாவது 3 அத்தியாய பகுதிகளாக, 3 பார்ட்ஸ். ஒன்று அவருடைய வாழ்க்கை வரலாறு, இரண்டாவதாக அவர்கள் குறிப்பிடுவது அவருடைய உரைகள், பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையாக இருக்கலாம், வேறு வேறு சந்தர்ப்பங்களில் ஆற்றிய மாநாடுகளிலே ஆற்றிய உரையாக இருக்கலாம், அதையெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட நான் இந்த புத்தகத்தில் மிக அதிகமாக நேசித்து படித்தது மூன்றாவது பகுதியான அந்த பணியரசு என்கின்ற அவர் நடத்திய அந்த பத்திரிகைகளிலே அவர் எழுதிய கட்டுரைகளை வந்து அப்படியே இங்கே கொடுத்திருக்கிறார் தம்பி. அதை படிக்கும்போது தான் எனக்கு வந்து ஒரு எப்படியெல்லாம் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. ஒரு வகையில் வந்து பிழைக்க தெரியாதவர் என்று கூட அவரை சொல்லிவிடலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னா கொண்ட கொள்கைகளிலே அப்படி உறுதியாக இருந்திருக்கிறார், எந்த கொள்கையிலும். ஆனால் அவருக்கு 1961 என்பது வந்து ஒரு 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 திமுகவை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு காலகட்டம். 49 தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் ஏறுமுகமாக வந்து கொண்டே இருக்கும்போது இந்த 61ங்கிறது மிக முக்கியம். சொல்லின் செல்வர் சம்பத் அவர்கள் விலகும் காலகட்டம். அதை இவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதை குறித்து அண்ணாவுக்கு தொடர்ந்து கடிதங்கள் எழுதுகிறார். அந்த கடிதங்கள் எல்லாம் இந்த புத்தகத்தில் வந்து பதிவு செய்கிறார். அது படிக்கும்போது அதாவது ஒரு எவ்வளோ ஒரு நயத்தக்க நாகரிகத்தை நாம பார்க்கிறோம். I can disagree with anybody. I can disagree with Professor Subavee, I can disagree with Arul Selvan, I can disagree with Kumaresan, but the disagreement should be in agreeable form. அதுதான் மிக முக்கியம். கருத்துகளில் தான் நான் அவர்களோடு ஒன்றுபடாமல் போக முடியுமே தவிர அவர்களோடு அல்ல. இன்னைக்கு கொஞ்சம் ஏமாந்தாலே உடனே அவர் யார் தெரியுமா அப்படின்னு அவங்க பின்னால் இருக்கிற வரலாறுகளெல்லாம் எடுத்து போட்டு கேவலப்படுத்துவாங்க. அண்ணன் வந்து அதை ஒரு தடவை என்கிட்ட சொன்னார், ஒருவரை எதிர்த்த கொள்கைகளில் வெற்றி பெற முடியவில்லை என்றால் அடுத்த ஆயுதம் அவன் அன்னைக்கு சந்து முனையில் நின்று சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருந்தான் பாத்தியா எப்படிப்பட்ட தலைவன் உனக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அந்த கடிதங்களை வந்து 1-2 மட்டும் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக வந்து காஞ்சிபுரம் மாநாட்டிற்கு வந்து அழைக்கப்படவில்லை. 61 திமுக மாநாட்டுக்கு ஆசை தம்பி அவர்களை அழைக்கவில்லை. பத்திரிகையாளர்கள் அண்ணாவை முச்சுறாங்க.
ஒரு கட்சி நடத்துகின்ற ஒரு மாபெரும் தலைமைக்கு அதுவும் ஒரு முக்கியமான காலகட்டம். யோசிச்சு பாருங்க, 49ல இருந்த காலகட்டம் வேற, 61ங்கிற காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு பாதி வழியில வந்துட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம். நமக்கு இன்னைக்கு வரலாறு பார்த்தா தெரியும், ஆமாங்க அதுக்கப்புறம் 67ல திராவிட திமுக ஜெயிச்சிட்டாங்கன்னு எனக்கு ஒரு நிமிஷத்தை சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் 61ல் அந்த கட்சியினுடைய மனநிலை, கட்சி தலைவர்கள் அப்போ ஏன்னா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 முக்கியமான ஒரு இடத்தை தமிழ்நாட்டில் தக்க வைத்துக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கிற சூழல்ல வந்து நீங்கள் வந்து முக்கியமான ஒரு நிகழ்ச்சி மாலைக்கு கிளம்பிக்கிட்டே இருக்கிறீங்க. பல்லு வலி வந்தால் எப்படி இருக்கும்? பல்லு வலியை பார்க்குறதா நிகழ்ச்சிக்கு பார்க்குறதா அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? சில நேரங்களை வந்து இக்னோர் பண்ணிட்டு தான் போகணும். அந்த நேரத்தை அண்ணா நிறைய விஷயங்களை வந்து இக்னோர் பண்ணுறாரு. அதாவது ஒன்றுமே பதில் சொல்லாமே போகிறாரு. பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. Sometimes silence is the best answer. அதுதான் ஒரு கிரேட் லீடர்ஷிப்புக்கு அழகு. லாவாணி கச்சேரிகள் பாடிக்கொண்டிருக்க முடியாது, அதை அவர் செய்யவில்லை. அதனால அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் காஞ்சிபுரம் மாநாட்டுக்கு அழைக்கவில்லையா அப்படின்னு. அண்ணா போகிற போக்கில் அழைத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆளை விடுங்கடா அப்படின்ட்டு. ஆனால் அதற்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதுறார், மனசாட்சியே இல்லையா என்று அவர் வந்து அந்த கடிதத்தில் வந்து கேட்குறாரு. நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு முன்னே ஆமாம் அழைக்கவில்லை, அவன் வந்து தேவையில்லை எனக்குன்னு சொல்லியிருக்கணும் அப்படின்னு வந்து கொண்டு போய் பிக் பண்ணுறாரு. எனக்கு திடீர்னு ஒரு படிக்கும்போது ஒரு சந்தேகம் வந்துச்சு. இப்போ இவர் வந்து திமுகவில் இருக்காரா இல்லையா, வெளியில் அனுப்பிச்சிட்டாங்களா? ஏன்னா அந்த கடிதங்களை படிக்கும்போது அப்படி இருக்குது. ஆனால் வரலாறு நெடுக பார்க்கும்போது பின்னால் அவர் வந்து எம்எல்ஏ ஆகிறாரு, இப்போ அப்புறம் கொஞ்சம் ஒரு சேர்மன் பொறுப்பு வராரு, பிறகு எம்பி ஆகிறாரு. அப்போ ஏதாவது வெளியில் போயிட்டாரான்னு திரும்பவும் போய் உட்காந்து பார்க்கும்போது அவர் கட்சியை விட்டு எந்த காலத்திலும் வெளியே போகவே இல்லை. அதாவது நான் எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டனோ அந்த கொள்கையோடு நான் இருக்கிறேன், ஆனால் அதில் மாறுபடும் போது அந்த கொள்கையை வந்து நான் வந்து கேள்வி கேட்பேன் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு முறை வந்து நாங்கள் இப்போ வந்து பேசும்போது சொன்னாங்க, அந்த புத்தம் சரணம் கச்சாமி சங்கம் சரணம் கச்சாமி அப்படின்னு வரும் இல்லையா? அதில் வந்து அந்த முதல்ல வந்து புத்தம் சரணம்ங்கிறது இண்டிவிஜுவல், ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன். தலைவர் கேள்வி கேட்கும்போது தலைவர் பெருசா சங்கம் பெருசானா சங்கம் தான் பெருசு. சரி, சங்கம் பெருசா கொள்கை பெருசா அப்படின்னு சொன்னால் சங்கத்தை விட கொள்கை தான் பெருசு. இது வந்து ரொம்ப அடிப்படையான திட்டம். இதை வந்து வேற ஒருத்தர் அதை எடுத்து வச்சுட்டு இதை வந்து உதாரணமாக சொன்னார், பொருந்தாது. ஆனால் என்னால் அதை மறக்க முடியாத ஒன்று என்னவென்று சொன்னால், தலைவர், கட்சி, கொள்கை என்று சொன்னால் இந்த ஆர்டரில் தான் இருக்க முடியும் அப்படிங்கிறத. அந்த கொள்கைக்கு ஏதாவது ஒரு சிறு கீறல் வரும்போது கொள்கையாளர்கள் வந்து அதை பொறுத்துக்க மாட்டாங்க, கேள்வி கேட்பாங்க. அந்த வகையில் அவர் செய்கிறாரு. அதற்கு பிறகு அவருடைய இந்த கடிதங்கள், நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கணும்.
ஏன்னா இந்த புத்தகங்கள்லாம் பொக்கிஷம், நமக்கு வந்து ஒரு வரலாற்றை சொல்லக்கூடியது. பாராளுமன்றத்திலே 1979 நினைக்கிறேன், மொரார்ஜி தேசாய் அவர்கள் பிரதம மந்திரியாக இருக்கிறார்கள். யாராவது கேட்டால் வந்து பாஜகவினுடைய முதல் பிரதம மந்திரி யார் என்று கேட்டால் எல்லாரும் சொல்கிறது வந்து வாஜ்பாயின்னு சொல்லுவாங்க. சில பேர் கிடையாது, கொஞ்சம் வரலாறு நல்லா பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாலே நரசிம்மராவ்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்வாங்க. அதாவது காங்கிரஸ்ன்னு இருந்தாலும் பாஜகவினுடைய கொள்கைகளோடு இருந்தவர் நரசிம்மராவ். சரி, நரசிம்மராவுக்கு முன்னால் யார் அப்படிங்கிறது இந்த புத்தகத்தை படிக்கும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்கள் அந்த காலத்தில் வந்து எவ்வளோ செலிப்ரேட் பண்ணோம். இந்திரா காந்தி தோற்கிறார்கள், மொரார்ஜி தேசாய் பிரதம மந்திரி ஆகிறார், தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட திமுக பெருசாக கிடைக்கல. அப்படிப்பட்ட ஒரு வடசென்னை தவிர மாபெரும் ஒரு ஒரு இதில் நாங்கள் தூக்கி கொண்டாடிய ஒருவரை இன்றைக்கு படிக்கும்போது மறுவாசிப்பு செய்யும்போது இவருக்கு அவருக்கு என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று தான் அந்த மொரார்ஜி தேசாய் அவருடைய பாராளுமன்ற உரைகளை எல்லாம் பார்க்கும்போது தெரிகிறது. அதில் வந்து இவர் வந்து இந்தி ஏகாதிபத்தியத்தையும் இந்தி திணிப்பையும் பற்றி சொல்லும்போது, நீங்கள் நேரு அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதி மிக மிக முக்கியமானது. இன்னும் முன்னால் போய் பார்த்தாலும் நேரு அப்படி தான் கொண்டாந்து திணிக்கிறார். அந்த நேரு கொடுத்த வாக்குறுதி மிக மிக முக்கியமானது, இன்றியமையாதது. அதை பாதுகாப்பதற்காக நீங்கள் வந்து ஒரு கண்காணிப்பு குழு அமைக்க வேண்டும் என்கின்ற வகையிலே அவர் வந்து அங்கே ஆணித்தரமாக வந்து பதிவு செய்கிறார். அவருடைய பாராளுமன்ற உரைகள்லாம் நாங்கள் அன்னைக்கு வந்து முரசொலி பத்திரிகையில் படித்தவங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக உன்னதமானவர். இன்னொரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். சிறைக்கு செல்கிறார். அவருடைய சிறை வந்து இந்த நூலில் தம்பி கொடுத்தது போல முதல் முறையாக திராவிட இயக்கத்தில் ஒரு புத்தகம் வெளியிட்டு அந்த புத்தகம் தடை செய்யப்பட்டு அதற்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர் ஆசை தம்பி அவர்கள். ஆரியமாயை புத்தகம் கூட பிறகு வந்திருக்கிறது. அந்த தகவலை உறுதி ஒரே கட்டம், அதே கட்டத்தில் தான் வந்தது. இந்த புத்தகம் வந்து தடை செய்யப்பட்டு அவரை அழைத்து செல்லும்போது அவரை சிறை திருச்சி சப்ஜெயிலில் வந்து அவருடைய ஆடைகளை எல்லாம் அகற்றி நிர்வாணப்படுத்துகிறார். ஒரு மனிதனை எப்படி கேவலப்படுத்த முடியும்? ஒரு தேர்ட் ரேட் கிரிமினலை செய்வது போல செஞ்சாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து கடுங்காவல் தண்டனை, அப்புறம் சாதாரண காவல் எல்லாம் வெளியில் வர்றார். எனக்கு திரும்ப மொட்டை அடிக்கிறது, மொட்டை அடிக்கிறதுக்காக எந்த விதமான உத்தரவுமே கிடையாது. ஆனால் அதை மீறி அன்றைக்கு அதிகாரிகள் வந்து அவ்வளோ வன்மம் இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம், இது எப்போ வந்து நடந்திருக்கும்? ஏன்னா இப்படிப்பட்ட கொடுங்கோல் நடந்திருக்கும்னா நிச்சயமாக வந்து இந்திய விடுதலைக்கு முன்னால் தான் பிரிட்டிஷாரால் தான் இந்த கொடுமை நடந்திருக்கும் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் வேதனை என்னவென்று சொன்னால், இந்திய விடுதலை பெற்ற பிறகு, இந்திய சுதந்திரம் பெற்ற பிறகு இந்த கொடுமை 1950இல் இது நடைபெறுகிறது என்று சொல்லும்போது, சுதந்திரம் பெற்ற 3 ஆண்டுகளிலே வந்து அவர் ஒன்றும் பெருசாக எழுதவே இல்லை. ஆரியமாயை கூட ஒரு காரணம் கற்பிக்கலாம், இதில் காந்தியாரை தான் பாராட்டி ஒரு புத்தகம் எழுதுகிறார். காந்தியார் ஆத்மா சாந்தி அடைக அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அது உண்மைகளைத்தான் அன்றைக்கு எழுதினார். கோர்ட்டில் நடந்த ப்ரொசீடிங்ஸை தான் எழுதினார். அதற்காக அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை இருக்கிறது பாருங்க. தண்டனைங்கிறத விட அவர் நடத்தப்பட்ட விதம், தண்டனை குற்றம் சுமத்தப்பட்டு தண்டனை கிடைத்து விட்டால் அதற்கு வந்து ஏற்றுக்கொண்டு செல்பவர்கள் தான். அதில் ஒன்றும் ரெண்டாவது பேச்சுக்கே இடமில்லை. அது அண்ணனே வந்து அதை வந்து பார்த்தவர்கள். ஆனால் இங்கே தண்டனை அல்ல, அந்த எக்ஸஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, நீ இன்னொரு தடவை நினச்சி பார்ப்பே அப்படிலாம் புத்தகம் எழுதுவதற்கு அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த மாபெரும் பரிசாக நினைக்கிறேன். சுதந்திரம் பெற்ற ஈராண்டுகளிலே இப்படி ஒரு உத்தமமான ஒரு தலைவருக்கு வந்து கிடைச்சது. அதற்கு பிறகு அவர் சிறைக்கு சென்றது என்றது மிசா காலங்கள். அது வந்து உண்மையாகவே வந்து ஒரு கொடுமையான காலம், நாங்களெல்லாம் பார்த்த காலம் அது. அப்போ கூட நிறைய பேர் வந்து மிசா வந்ததுனால பாருங்கள் எல்லாம் ஒழுங்காக ஆஃபீஸ்க்கு வராங்க, ஒழுங்காக வேலைக்கு போகிறாங்கன்னு கூட அதுக்கு வந்து இப்போ பூச்சூடனை சூடினாலும் கூட அந்த மிசா காலங்களில் வந்து இருண்ட காலம் என்றே சொல்லலாம். யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் கைது செய்யலாம். நான் வந்து பார்த்ததெல்லாம் விடுதலை பத்திரிகையும் முரசொலி பத்திரிகையும் தான் பார்ப்போம். ஒன்றுமே செய்திகளே இருக்காது, பிளாங்காக போட்டிருப்பாங்க. ஏன்னா அதை சென்சார் பண்ணியிருப்பாங்க. kalaignar வந்து யார் யாரெல்லாம் கலந்துக்கிறதுக்கு வந்து கலந்து கொள்ள மாட்டார்கள்ன்ற அந்த ஜெயிலில் யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் கலந்து கொள்பவர்கள் பட்டியலை வந்து வெளியிடுவார். அப்போ இவங்கெல்லாம் இல்லைன்னா இப்போ ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கிறது. அந்த ஒரு கொடுமையான ஒரு காலகட்டத்தில் இவரும் வந்து துன்பப்பட்டவர். இன்றைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருந்த அதே கொட்டடியிலே அடைக்கப்பட்டவர் ஆசைத்தம்பி அவர்கள். ஆசைத்தம்பி அவர்கள் வந்து நாம் வெகு நாட்கள் இருந்து இந்த மண்ணிலே நம்முடைய கொள்கைகளெல்லாம் கொண்டு செல்வார் என்று ஆசைப்பட்ட காலத்திலே நம்மளுடைய ஆசைகளுக்கெல்லாம் கேடு விளைவிப்பது போல அவருடைய ஒரு உல்லாச பயணம் இதற்காக அந்தமான் சென்றிருந்த போது அவருக்கு ஏற்பட்ட அந்த திடீர் உடல்நல குறைவு காரணமாக நம்மை விட்டு மறைகிறார். இறந்தபோது கூட பார்த்தீர்கள் என்று சொன்னால் திராவிட இயக்க தலைவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும்போதும் பிரச்சனை, இறந்த போதும் பிரச்சனை. அந்த காலத்திலேயே அவருக்கு பிரச்சனை. அந்தமான் இருந்து உடலை இங்கே சென்னைக்கு கொண்டு வருவதற்கு அன்றைய ஒன்றிய அரசாங்கம் அந்த அரசாங்கம் அவ்வளவு எளிதாக அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. 1000 காரணங்கள் சொல்கிறார்கள். அதை குறித்து கூட தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தன்னுடைய இரங்கல் உரையில் அன்றைக்கு பதிவு செய்கிறார். எப்படிப்பட்ட ஒரு தலைவர், எவ்வளவு எவ்வளவு வன்மம், இதெல்லாம் இதற்கு வந்து வேற எதையுமே சொல்ல முடியாது, வன்மம். நம்ம இன்னைக்கு இப்போ சமீபத்தில் அதே வன்மத்தை தான் பார்த்தோம். இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கடைசியில் நாம் சட்டம் இந்த நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் இடம் வாங்க வேண்டியிருந்தது. ஆகவே திராவிட இயக்கத்துக்கு இப்போ புரியுதா உங்களுக்கு ஏன் வரலாறு படிக்க வேண்டும் என்று சொல்வது? ஏதோ இன்றைக்கு புதிதாக செய்யவில்லை, இதையெல்லாம் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு வருகின்றன என்பதை வரலாற்றின் பக்கங்களை பார்க்கும்போதுதான் வரலாறு திரும்ப திரும்ப படிக்கப்பட வேண்டும், வரலாறு சொல்லப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் எங்கிருந்து வந்தோம், நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பது நமக்கு தெரியும். இதன் மூலமாக நாம் நகர்வதற்கு, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு அது சரியாக வகை செய்யும் என்று சொல்லி இந்த நூலினை இங்கே திறனாய்வு செய்வதற்காக ஒரு நல் வாய்ப்பினை வழங்கிய அருமை தம்பி அருள்செல்வன், பதிப்பாளர் வேடியப்பன் அவர்களுக்கும், இது எனக்கு இப்போ வந்து என்னுடைய பதிப்பு புத்தகங்கள் கூட நான் சமீப காலங்களில் வந்து புத்தகம் திறனாய்வு செஞ்சதாக தெரியல. நேற்று கூட ஒரு பேராசிரியர் கேட்டாங்க, புத்தகம் ரெடியாக இருக்குது, நீங்கள் ஒரு தேதி கொடுத்தீங்கன்னா நாங்கள் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. செப்டம்பர் இறுதி வாரம் வரைக்கும் பார்க்கலாம் மேடம், இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாச்சும் பண்ணிடுங்க மேடம் அப்படின்னும். ஆனால் இன்னொரு பதிப்பாளர் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து, அதுவும் என் தம்பிங்கிறதுக்காக நான் வந்து அது மட்டும் காரணம் இல்லை, அருள்செல்வனுங்கிற தம்பிக்கு மட்டும் காரணம் இல்லை, எல்லாவற்றையும் தாண்டி இவர் வாலிப பெரியார் ஆசை தம்பி. இந்த வாலிப பெரியாருக்கு வந்து பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. பெரியாரை போல பேசுவார், பெரியாரை போல வந்து நடந்து கொள்வார்னு. நான் இதில் பார்த்தது என்னன்னா, பெரியாரை போல எந்த விஷயத்தையும் அவ்வளவு எளிதாக அவர் எங்கேயுமே சமரசம் செய்து கொள்ளாதவர் என்ற வகையில் ஏவிபி ஆசைத்தம்பி அவர்களுடைய வரலாற்றினை இன்றைக்கு நாம் நீண்டதொரு உரையாக கேட்பதற்காக சுபவீ அவர்கள் மூலமாக காத்திருக்கிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.